ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்னைக்கு கமெண்ட்டில் ஒருத்தவங்க பெரியசாமி அவங்க கேட்டிருந்தாங்க, கழுகுமலையில் யாருடைய கோவில் இருக்குது அப்படின்ட்டு. சரி, நம்ம இப்போ அதுக்கான டீட்டெயில்ஸ் பார்க்கலாம், ஓகேவா? கழுகுமலையில் இருக்கிறது வந்து முருகன் கோவில். அந்த கோவில் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து 8ஆம் நூற்றாண்டில் வந்து அதிமதுர பாண்டிய மன்னர்கள் வந்து கட்டப்பட்டுச்சு. கோவில் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில். தூத்துக்குடி மாவட்டத்தில் கோவில்பட்டி வட்டத்தில் கழுகுமலைங்கிற இடத்துல இந்த கோவிலை வந்து அமைச்சிருக்காங்க. மலையில் இருக்கிற இந்த கோவில். இந்த கோவில் வந்து மலையோட கொஞ்சம் தாழ்வான பகுதியில் தான் இருக்கும். மலை ஏறும்போது நம்மளுக்கு தெரியாது. அதோடைய இறக்கத்தில் தான் அந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கிறதா குறிப்பிட்டிருக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மற்ற கோவில்லாம் இந்த கல்லாம் பாறைலாம் அடுக்கி வச்சு அதில் சிற்பி செதுக்குவாங்க. அப்படி இல்லைன்னா குகை மாதிரி குடஞ்சி கோயில் செய்வாங்க. ஆனால் இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, பாறை இருக்குல்ல, பாறையில் மேலேருந்து கீழே செதுக்கியிருப்பாங்க. அதாவது கோயிலை வந்து தலைகீழ கட்டியிருப்பாங்க. தலைகீழ கட்டியிருப்பாங்கன்னா எல்லாம் தலைகீழ இருக்குன்னு அர்த்தம் இல்லைங்க. கெட்டுமானங்கிறது எப்போ மேக்ஸிமம் கீழே இருந்தானே ஆரம்பிப்பாங்க. இந்த கோயிலோட சிறப்பு கட்டுமானம் மேலேருந்து தலைகீழவே உருவாக்கியிருப்பாங்க. அதுவும் ஒரே பாறையிலேயே வெட்டி இதை உருவாக்கியிருப்பாங்க. அதனால தான் இந்த கோயிலுக்கு இன்னொன்று பேர் வெட்டுவான் கோயில் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில் என்னென்ன சிற்பங்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு, சிவன், பார்வதி, முருகன் இருக்குது. அது போக கருவறையில் பிள்ளை விநாயகரும் இருக்கிறாங்க. அது போக மதிய தேவ பூதகணங்களோட சிற்பங்களும் இந்த கோவிலில் காணப்படுது. கோபுரத்தோட 4 திசையிலும் நந்தி காணப்படுது. சிவன் இருக்கார். அப்புறம் அந்த கோவிலுக்கு வெளிப்புறம் பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் சேர்ந்து இருக்கிற மாதிரியும் சிற்பம் அதில் உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இன்னொன்று இந்த கோயிலில் இந்த மகாவீர், இந்த புத்தரை சேர்ந்தவங்க இருக்காங்கல்ல மகாவீர், அவரோட சிற்பங்களும் இந்த கோவிலில் வந்து காணப்படுது. ஏன்னா அவங்களும் ஒரு காலத்தில் இங்கே வந்து இங்கே நம் தெய்வங்களை வழிபட்டதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அவங்களோட சிற்பங்களும் அங்கே அந்த கோவிலில் வந்து இடம்பெற்றிருக்குது. மெயின் கடவுள் வந்து இங்கே முருகன் தான். இங்கே எப்படி முருகர் கோயில் வந்தது, இந்த கோயிலை எப்படி கெட்டுனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமதுர பாண்டியன் வந்து அந்த பகுதியில் வந்து வேட்டையாடுவது வழக்கம். அப்படி வேட்டையாடிட்டு மரத்துக்கடியில் இருந்து ஓய்வு எடுத்துகிட்டு இருக்காரு. அப்போது ஒரு பாறைக்கு மேலே ஒரு பசுமாடு தானாக நின்று பாலை வந்து தானாக சுரந்துட்டு இருந்துச்சாம். இவருக்கு ஒரே ஆச்சரியமாக போச்சு. என்னன்னு சொல்லி பக்கத்தில் பார்க்கலான்னு போகும்போது மாடு வந்து போயிடுச்சு, பசுமாடு வந்து போயிடுச்சு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா, அந்த ஊரை சேர்ந்த ஒருத்தரோட கனவுல வந்து முருகர் தோன்றி எனக்கு இந்த இடத்துல எனக்கு கோயில் கட்டுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
இதை வந்து மன்னருக்கு கேள்விப்பட்டு மன்னர் என்ன பண்ணாங்களா, அன்றைக்கி அந்த பசுமாடு வந்து பால் சுரந்துச்சுல்ல, அந்த இடத்த நம்ம தோண்டணும்னு சொல்லி அந்த பாறையை அவங்க தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மயில் மீது முருகன் இருக்கிற மாதிரி ஒரு சிலை ஒன்று கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் தான் அதிமதுர பாண்டியன் வந்து அந்த இடத்துல வந்து கோவிலை எழுப்பியிருக்காங்க. ஓகே, இங்கே பார்த்தா அப்போ இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மெயினாக அந்த கோவில் வந்து முருகனுக்கான கோவில். அது போக நிறைய தேவர்கள்லாம் இருக்குது. இந்த கோயில் வந்து பங்குனி மாதம் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். தேர்லாம் இழுப்பாங்க. தேரில் பார்த்தீங்கன்னா தேவேந்திரனோட சிற்பம் இருக்குமா. அதாவது தேவேந்திரன் தொட்டால் தான் அந்த தேர் நகரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமும் இந்த இடத்துல இருக்குது. பாண்டியர் மன்னர்கள் அதுக்கப்புறம் அவங்களோட வம்சாவளிகள் அதை அந்த கோயிலை பராமரிச்சுட்டு வந்தாங்க. இப்போ அந்த கோயில் வந்து கவர்மெண்ட் கையில் இருக்குது. இன்னொன்று, பாண்டிய மன்னன் பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்கு நடுவில், அந்த மலைக்கு நடுவில் தெப்பம் ஒன்று அமைச்சிருக்காங்க. இந்த தெப்பத்தில் இருக்கிற தண்ணியோட சிறப்பு என்னென்னா, இந்த தண்ணியில் வந்து தாமிர சத்து வந்து அதிகம். மழை பெஞ்சு பாறையிலேருந்து தண்ணி இந்த இடத்துல சேரும் பார்த்தீங்களா. இந்த தண்ணியோட சிறப்பு வந்து தாமிர சத்து இந்த தண்ணியில் ரொம்பவே அதிகமாக இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் இந்த கோயிலோட சிற்பக்கலையெல்லாம் ரொம்பவே நுணுக்கமாகவும் அழகாகவும் இருக்குமா. நான் இந்த கோயிலுக்கு போனது கிடையாது, கேள்விப்பட்டிருக்கேன், பட் போனதில்லை. இப்போ நேற்றுக்கு அவங்க கேட்ட கொஸ்டினால் நான் இதை பற்றி இவ்வளோ டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணும்போது இந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போகணுன்னு தோணுச்சு. ஸோ பெரிய சாமிக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன், அவங்களுக்கு ஒரு thank you சொல்லிக்கிறேன். மிக்க நன்றி, உங்களால் அந்த கோயில் பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கலெக்ட் பண்ணேன். ஸோ எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் அந்த கோயிலுக்கு போய் ஒரு வீடியோ போடுறேன், ஓகேவா? அப்புறம் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் ஒரே வீடியோவில் சொல்லிட முடியாது இல்லையா? சிவனும் விஷ்ணுவும் ஒரே உருவத்தில் காட்சியளிக்கிற இடம்னு கேட்டிருந்தாங்கல்ல. எனக்கு அது பிளேஸ் ஏற்கனவே தெரியுமே. நான் அதை பற்றி டீட்டெயில்ஸை நான் நாளைக்கு வீடியோவில் போடுறேன். Thank you.